அனைவருக்கும் வணக்கம். இந்த திராவிட வாடகை கரிகாலன் இருக்கார் இல்லையா, அதாங்க கிருபா அப்படிங்கிற பேரை வந்து கரிகாலன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாலே அந்த கொல்ட்டி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து Naamtamilarkatchi அண்ணன் Seeman மேலே அவதூறு வந்து பரப்பிட்டே இருக்கான். அதுலேயே அண்ணன் Seeman ஐ வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி வந்து பதிவு போட்டுட்டே இருக்கான். அவனோட ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதிபரின் பொன்மொழிகள் அப்படின்னு சொல்லி போட்டு அண்ணன் Seeman வந்து காதலை பற்றி சொல்லியிருப்பார். அதை எடுத்து போட்டு இந்த Vijayalakshmi யோட கனெக்ட் பண்ணி வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி வந்து அதை எழுதுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்ன அளிப்பு நாள் AK-47 தமிழின போராளி Seeman என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி போட்டு அது Vijayalakshmi வந்து கேவலமாக பேச முடியாது, அதை வந்து எடுத்து போட்டு அது மட்டும் இல்லாமல் அப்படியே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா Seeman இன் ஆயுத பயிற்சி அப்படின்னு சொல்லி அதை Vijayalakshmi பேசுகிற மாதிரி இந்த Vijayalakshmi யை வச்சே இவன் என்ன பண்ணுறான், Seeman வந்து அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி கொச்சையாக வந்து எழுதிட்டு இருக்கான். அதுதான் Seeman ஐ வந்து அப்பயே இவனை மாதிரி ஆளுகளுக்கு வந்து செருப்படி வந்து கொடுத்துருக்காரு.
ஏன் வம்புக்கு இழுத்து பேசணும்? இவங்க ஒவ்வொரு வீடா போய் தட்டி என் மேல ஆள் அவரை உங்களை இது பண்ணிட்டாருன்னு சொல்லுங்க. அது எதுக்குடா அடுத்த வீட்டுல உங்க வீட்டுல பொண்ணு இருந்தா கூட்டி வாங்கடா, நான் அப்ஜெக்ஷன் பண்ணாம. ஆமா.
கேஸ் வந்து போட்டிருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏன்டா கரிகாலா இந்த மாதிரி மற்ற பெண்களையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க, ஏன் Vijayalakshmi வந்து சொல்கிற, அவங்கள வந்து ஏன் நீ ஏன் கவலைப்படுத்துற, நீ என்ன பண்ணுற அப்படின்னா Seeman மேலே பாலியல் குற்றச்சாட்டு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னா நீ வந்து உனக்கு நீ எங்கேயுமே போக தெரியல, உங்கள் வீட்டில் இருக்க பெண்களை வந்து இந்த மாதிரி Seeman ஐ வந்து கெடுத்துட்டாரு, கற்பழிச்சாரு, அவர் தான் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் கூட நான் வந்து ஒத்துக்குவேன். ஏன்டா நீ வந்து அடுத்த வீட்டு பெண்கள் மானத்தை வாங்குற அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman தெளிவாக கேட்டார். அதாவது இவங்க என்ன அப்படின்னா திட்டமிட்டு அந்த மே 16, 17, 18 அண்ணன் Seeman பேசுகிற காணொலிகள் வந்து இணையத்தில் ஃபுல்லாக வைரலாகிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு அவதூறை பரப்பி ஒரு கொச்சைப்படுத்தணும் கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த ஈத்தரை வந்து பண்ணிகிட்டு இருக்கு. இந்த கிருபா அப்படிங்கிற இவன் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்து இருக்குது. இவன் வந்து படிக்கும்போது ஒரு இதே மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. அதே மாதிரி இவன் காலேஜில் படிக்கும்போதும் பாலியல் குற்றச்சாட்டு வந்து இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்போ கிருபா மோகன் அப்படின்னு சொல்லி இருந்த பேரை வந்து அப்படியே மாற்றிட்டு கரிகாலன் அப்படின்னு
நான் கிருபா மோகன் யாருன்னா பள்ளிக்கூடமே இப்போ எம்ஏ புத்திசம் வந்து ஜாயின் பண்ணி ஒரு மாதம் கிளாஸ் போயிருக்கேன்.
எதற்காக நீங்க சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து திடீரென நீக்கப்பட்டீர்கள்?
சொல்லி மாற்றிக்கிட்டு அப்புறம் அந்த ரெட்ஃப்ளிக்ஸ் எல்லா சேனலில் வந்து ஒர்க் பண்ணி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அயோக்கிய வேலையெல்லாம் செஞ்சு இப்போ கடைசியில் என்ன Seeman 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 சொல்லி இவன் Seeman அந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட ஒரு நபர் தான். சாரி, Seeman காலே வந்து நக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட மாதிரி தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இந்த மாதிரி வந்து அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கான். அதுக்கு தான் அண்ணன் Seeman உன்னை அப்பயே சொன்னார் இல்லடா, ஏன்டா Vijayalakshmi வந்து பேச சொல்கிற, Vijayalakshmi பேச எதுக்கு போடுற, உங்கள் வீட்டில் இருக்க பெண்கள் வந்து இந்த மாதிரி Seeman என்னை கெடுத்துட்டாரு, கற்பழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நீ வீடியோ எடுத்து போடு. இப்போ அடுத்த எப்படியா பார்த்தாலும் Vijayalakshmi வந்து அடுத்த வீட்டு பெண்ணு, அந்த பெண்ணை வச்சு நீ ஏன் இது பண்ணுற? அது வந்து பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி அது பேசியிருக்கு Vijayalakshmi. அதை வச்சு இவன் என்ன பண்ணுறான்னா திருப்பி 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 அவதூறு வந்து பரப்பிட்டு இருக்கான். அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும், நம்மளும் அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லணும். அப்போ தான் அவனுக்கு வந்து புரியும். இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து போட்டோம்னா நம்மளை உட்காந்து 4 பேர் வந்து கிழிப்பாங்க, அப்படின்னு சொல்லி இந்த கரிகாலன் யார், இந்த குரூப்பெல்லாம் வந்து எதுக்காக வேலை செய்யுது அப்படிங்கிறது தமிழ் மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நீ தொடர்ந்து வந்து அந்த Seeman ஐ கொச்சப்படுத்தலாம், கேவலப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலாம் எடுத்து போட்டெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது தம்பி, சரியா? ஆனால் ஒரு நாள் உனக்கு வந்து ஆப்பு கண்டிப்பாக இருக்கும். அண்ணன் Seeman வந்து வழக்கு போட்டிருக்காரு உன் மேலே. ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற, திமுக வந்து ஆட்சியில் இருக்க அப்படிங்கிறனால இதே மாதிரி திமுக அமைச்சர் மேலே வந்து பெண்கள் குற்றச்சாட்டு இல்லையா, இல்லை உதயநிதி மேலே பெண்கள் குற்றச்சாட்டு இல்லையா, இருக்குது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து விட்டுட்டு அண்ணன் Seeman ஐ மட்டும் திட்டமிட்டே வந்து அவதூறு பரப்பணும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம அண்ணன் சொல்லிட்டாரு, நம்மளும் சொல்லிட்டோம். உங்கள் வீட்டு பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க இதையும் சேர்த்து போடுறான், நல்லா இருக்கும் இல்லையா? அண்ணன் Seeman தான் ஒத்துக்கிறேன்ட்டாரே, அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அவர் வந்து ஜெயிலுக்கே போயிடுவாரே, அதானே உனக்கு வசதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.